வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 3ல இருக்கிற INMோட wheretostudy தான்ப்பா. அதில் வந்து நம்ம புக்கில் எங்கே இருக்குது, நம்ம சிலபஸில் என்ன தலைப்பில் கொடுத்துருக்காங்க, நமக்கு எந்த புக்கில் இருக்குது, எந்த லெசனில் அது கவர் ஆகுது, எத்தனை நம்பர் லெசன் அப்படிங்கிறது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு இந்த வாரம் வேர் டு ஸ்டடியாக கொடுத்துருக்கோம்ப்பா. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தேசிய மறுமலர்ச்சி ஐரோப்பியர்கள் வருகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஐரோப்பியர்கள் வருகைங்கிறது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட்ப்பா, அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அது எந்தெந்த லெசனில் இருக்குன்னா 8th social சயின்ஸில் ஐரோப்பியர் வருகை அப்படின்னு சொல்லியே லெசன் இருக்குது, அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே இது 8th வந்து கிராம சமூகம் வாழ்க்கை முறையும் அப்படிங்கிற லெசனும் இருக்குது. அது வந்து பாடம் வந்து 12. 10th social சயின்ஸில் 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிற லெசன் இருக்குது. அது வந்து லெசன் வந்து 5. அகெயின் வந்து 10th social சயின்ஸில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படின்னு லெசன் 10. அடுத்து வரலாறு 11th வரலாறுல வந்து ஐரோப்பியர் வருகை அப்படின்னே லெசன் இருக்குப்பா. அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா லெசன் வந்து 16. நெக்ஸ்ட்டு 11th வரலாறுல வந்து நவீனத்தை நோக்கி அப்படின்னு லெசன் 19 இருக்குது. அடுத்து 12வது வரலாறுல வந்து இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி அப்படின்னு சொல்லி ஒரு லெசனு, அதுதான்ப்பா ஃபஸ்ட்டு லெசனு, அது பார்த்துக்கோங்க. அப்புறம் செகண்ட் லெசனு 12th தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசிய இயக்கமும் அப்படிங்கிற செகண்ட் லெசனு. இந்த ரெண்டு லெசனுமே 12th படிக்கணும். 11th 2 lesson, 10th 2 lesson, 8th 2 lesson. இதில் எல்லாமே தேசிய மறுமலர்ச்சி ஐரோப்பியர்கள் வருகை அப்படிங்கிறது வந்து இந்த லெசனை படித்தோம்னா கவர் ஆயிரும். நெக்ஸ்ட்டு பாருங்க, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு 10th social சயின்ஸில் ஆங்கிலேயருக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள்னு 6வது லெசன் இருக்கும். 11th வரலாறுல ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள் அப்படின்னு 18வது லெசனில் இருக்கும். இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்களை உருவாக்குதல், விடுதலை போராட்டத்தின் போது பல்வேறு நிலைகள், அகிம்சை முறையில் வளர்ச்சி மற்றும் புரட்சிகர இயக்கங்கள், இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு இது படிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையாக தான்ப்பா இருக்கும். ஆனால் லெசன் எல்லாமே ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் அந்த கண்டென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். இதை நீங்கள் லெசன் வைஸ் வரிக்கு வரிக்கு படிக்காமல் கண்டென்ட்டாக நீங்கள் மனப்பாடம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 10th சோசியலில் வந்து காலனிக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும்னு அலகு 7ல் இருக்கும். அகைன் 10th social சயின்ஸில் தேசியம் காந்திய காலகட்டம் அப்படின்னு 8வது லெசனு. 9வது லெசன் வந்து தமிழகத்தில் விடுதலை போராட்டம் அப்படிங்கிறது 10th social புக்கில் இருக்கும். இது மூணும் படிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து 12th வந்து காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒருங்கிணைத்தல்ங்கிறது 4th lesson. Again 12th வந்து இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதிக்கட்டம் அப்படிங்கிறது 7th lesson. ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாத காலம் அப்படிங்கிறது 5th lesson. இது ரெண்டுமே +2ல படிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு வகுப்புவாதம் மற்றும் தேசிய பிரிவினை அப்படின்னு நமக்கு சிலபஸில் இருக்குது. அது எங்கே கவர் ஆகுதுன்னா +2ல தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம்ங்கிறது 6th லெசனும், காலனித்துவத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டம் அப்படின்னு 8th லெசன்லையும் இது கவர் ஆகுது. இதோட வந்து INM கூடிய wheretostudy முடியுதுப்பா. இந்த வாரம் நம்ம கொண்டு போக போது இந்த நம்ம யூனிட் 3 பார்த்துருக்க INM unit 5ல பார்த்துருக்க தமிழ்நாடு வளர்ச்சியும் தான் நம்ம இந்த வாரம் வந்து நம்ம டெஸ்ட்டாக கொண்டு போக போகிறோம்.
அதனால் அதை கவனமாக படிச்சிருங்க. அதை வந்து நமக்கு உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருவோம், டெலகிராமில் உங்களுக்கு நோட்ஸாகவும் கொடுத்துருவோம். கவனமாக படிச்சிருங்க. நம்ம இப்போ டெய்லி 5 கொஸ்டின் GK அப்படின்னு கொண்டு போகிற மாதிரி நம்ம ஒரு பிளான் பண்ணியிருக்கோம்ப்பா. அது கொண்டு போயிருக்கோம். அது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு அந்த வீடியோவையும் பாருங்கள். Thank you.